ஒரு பேண்ட் வாங்குகிற காசில் மூணு பேண்ட் வாங்கலாம்னு சொன்னால் நம்புவீங்களாங்க? நம்பி தாங்க ஆகணும். ஏன்னா நம்மளோட ஆஃபர் அப்படிங்க. நிறைய பேர் கேட்குற கொஷின், சிஸ்டர் லேடிஸ்க்கு கொண்டு வந்துட்டீங்க, கிட்ஸுக்கும் கொண்டு வந்துட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ் கிஃப்ட்டும் பண்ணிட்டீங்க, ஆனால் ஜென்ஸுக்கு ஏன் இன்னும் கொண்டு வரல? நிறைய பேர் வந்து ஜென்ஸ்க்கு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நீங்கள் கேட்டபடி நாங்கள் வந்து கொண்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ண வேண்டியது தாங்க. ஒரு ப்ராடக்ட் குவாலிட்டியாகவும் இருக்கும், ப்ரைஸ் அஃபோர்டபுளாகவும் இருக்குன்னு சொன்னீங்கன்னா யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஷாப் போயிட்டு ஒரு பேண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து வாங்குகிற அமௌண்ட்டில் நம்மக்கிட்ட மூணு track pant six fifty rupees free ஷிப்பிங்கோடு நீங்கள் வாங்கலாங்க. அதுவும் ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ப முடியலைங்க, ஆனால் நம்பி தான் ஆகணும். ஒரு ப்ராடக்ட் குவாலிட்டியாகவும் இருக்குது, ப்ரைஸ் அஃபோர்டபுளாகவும் இருக்குன்னு சொன்னீங்கன்னு சொன்னீங்கன்னா யார் வேணாம்னு சொல்லுவாங்க? நீங்களும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, இதில் என்னென்ன சைஸஸ் அவைலபிள் இருக்குது, இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்காக. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் யோசிக்கிறீங்க, பேசிகிட்டே இருந்தால் எப்படி சிஸ்டர், சீக்கிரமாக ஓப்பன் பண்ணி பேண்ட்ஸ் காட்டுங்க அப்படின்னு. ஸோ அது எனக்கு புரியுது. சரி, ஓகே, நம்ம Track Pants வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதில் சைஸஸ் நான் சொல்லிடுறேன். X L, double X L, three X L, four X L. இதில் வந்து நம்ம ப்ளஸ் சைஸும் கொண்டு வந்தாச்சு, த்ரீ எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல். ஏன்னா நிறைய பேர் எப்பயுமே கேட்குறது, சிஸ்டர் எக்ஸ்எல்லும் கொண்டு வந்துடுறீங்க, டபுள் எக்ஸ்எல்லும் கொண்டு வந்துடுறீங்க, சில டைம் எல் கூட கொண்டு வந்துடுறீங்க, ஆனால் இந்த த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் வரவே மாட்டுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்து புக் பண்ணி நம்ம வர வச்சாச்சு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேண்ட் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மாதிரி எலஃபண்ட் பிளாக்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து நாட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து டைட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து நல்லா அந்த எலாஸ்டிக் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஆகுது. நெக்ஸ்ட்டு நான் இப்போ காட்டுற சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் தான். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் இருக்கவங்களுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் இதோட ஃபேப்ரிக்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்ட் காட்டன் தான். ஸோ நீங்கள் குவாலிட்டி பற்றி ஒரி பண்ணிக்கவே வேணாங்க, ஏன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் ஷாப் போயிட்டு எப்படி வந்து பார்த்து வாங்குவீங்களோ அந்த மாதிரி தான் இதுவும் வந்து நல்லா சாஃப்ட் காட்டன் தான். உங்களுக்கு வியர் பண்ணாலும் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும், ஃபேப்ரிக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் குட் குவாலிட்டியாகவும் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா Black colour, next ash colour, next பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ளூ சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு அந்த ஜீன் கலர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர். நெக்ஸ்ட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா Black colour தான். கிட்டத்தட்ட இதில் வந்து ஃபைவ் கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும்.
அடுத்து உங்களுக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும், இதில் வந்து லென்த் என்ன, கரெக்டாக வந்து நமக்கு சைஸ் வந்து அனுப்பிச்சிடுவாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு நான் லைவாகவே உங்களுக்கு ஹிப் மெஷர்மெண்ட்ஸ் என்னது, நெக்ஸ்ட்டு பேண்ட்டோட லென்த் என்ன எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து குவாலிட்டி பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே வேணாம். நான் அகெயின் சொல்கிறேன், ஏன் சொன்னீங்கன்னா நிறைய பேர் வந்து அதுக்காக யோசிச்சு வந்து நீங்கள் புக் பண்ணாமல் இருப்பீங்க. ஏன்னா நான் ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே கடையில் வந்து ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஷாப்பில் நான் சாம்பிள் பிக் வாங்கி பார்ப்பேன். எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆனால் தான் நான் வந்து பீப்புள்ஸ்க்கு வந்து நான் அதை ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ அதை அதை வந்து பார்க்கும்போது குவாலிட்டியாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். Any three pieces just six fifty free shipping all over India நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்தியாவிலேருந்து எங்கே ஆர்டர் போட்டாலும் just six fifty free shipping all over India நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் த்ரீ கலர்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து உங்களுக்கு நான் ஒரு பிளாக் கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதோட ஓப்பன் இமேஜஸ் எப்படி இருக்குன்னு பாரு பாருங்கள்.
பிளாக்கே இப்போ வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டாக இருக்குது இது. நெக்ஸ்ட் நம்ம முன்னாடி வந்து நான் வந்து ட்ராக் பேண்ட் வந்து ஒன்று போட்டிருப்பேன். அதாவது முன்னாடினா ஒரு சிக்ஸ் மந்த் பேக் வந்து போட்டிருப்பேன். அது ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவே நல்லா இருந்துச்சு. அதை விட இது வந்து ரொம்ப சாஃப்டாக குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்கு. இப்போ நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். நான் இங்கே வைக்கிறேன் பாருங்க, லென்த் பாருங்க. இங்கேருந்து இது வந்து எண்டிங் ஆகுது. எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நான் கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ம் லென்த்து வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் சென்டிமீட்டர்லேயே சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இன்ச்சஸில் சொன்னால் தெரிய மாட்டுது. சென்டி இன்ச்சஸில் சொன்னால் வந்து சிஸ்டர் புரியல எனக்கு, எத்தனை சென்டிமீட்டர் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால இந்த பேண்ட் வந்து நான் எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு அதுவும் சொல்கிறேன், எத்தனை இன்ச்சஸ் இருக்கு அதுவும் சொல்கிறேன். நீங்கள் அதை வச்சு கால்குலேட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒன் not six எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த பேண்ட்டோட லென்த் வந்து நூற்றி ஆறு சென்டிமீட்டர் இருக்கு. ஒன் not six centimetre இருக்கு லென்த்து. இதுவே இன்ச்சஸ்ல நம்ம பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா இன்ச்சஸ்னா இப்படி வரும்.
இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி டூ, அதாவது ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் செவன் இருக்குது. அதாவது ஃபார்ட்டி டூ வச்சுக்கோங்க, ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் மெட்டீரியல் வந்து கொஞ்சம் புவராக இருக்கும், ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களே, ஸோ நம்ம அங்கே அங்கே போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால மெட்டீரியல் பார்த்து தான் நம்ம எடுக்கிறோம். மெட்டீரியல் குவாலிட்டியாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. சரிங்களா? இது வந்து ஜிம் போகிறவங்க, இல்லை மார்னிங் வந்து வாக்கிங் போகிறவங்க, நெக்ஸ்ட்டு கேஷுவல் அவுட்டிங்ஸ், நெக்ஸ்ட் இப்போ வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பர்பான குவாலிட்டியில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் நம்மளோட நம்பர் தெரியுது, நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஹிப் சைஸ். ஹிப் சைஸ் வந்து இது வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச்சபிள் ஆகுது அதுவும் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் தான் நான் இது காட்டுறேன். ஆனால் இதை வந்து த்ரீ எக்ஸ்எல் இருக்கவங்களுமே யூஸ் யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெச் ஆகாமல் எவ்வளோ தூரம் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன், எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு. ஸ்ட்ரெச்சபிள் பண்ணாமல் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ எலாஸ்டிக்னு சொன்னாலே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஸ்ட்ரெச்சபிள் ஆகலை, ஸ்ட்ரெச்சபிள் ஆகாமல் வந்து thirty five thirty five centimetre இருக்குது கரெக்டாக. இதே நான் இப்போ ஸ்ட்ரெச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்னால் ஸ்ட்ரெச் பண்ண முடியல. ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னு சொன்னீங்க, அப்பா கை வலிக்குது. இது வந்து நல்லா நான் இப்போ ஸ்ட்ரெச் பண்ணேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி செவன் இருக்குது. Fifty seven fifty seven centimetre இருக்குது. அது நல்லா நான் ஸ்ட்ரெச் பண்ணேன்னு சொன்னீங்கன்னா, ஆனால் இன்னும் ஸ்ட்ரெச் ஆகணும். இதுக்கப்புறம் என்னால் டைட்டாக இழுக்க முடியல. ஃபிஃப்டி செவன் இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த நாட் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை லூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நல்லா ஸ்ட்ராங்கான இதாக இருக்கும். ஏன்னா ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் நானே ஸ்டாக் எடுத்திருக்கேன். கொஞ்ச நாள் அப்புறம் இந்த எலாஸ்டிக்லாம் வந்து விட்டுடும் ஒரு மாதிரி. இந்த எலாஸ்டிக்கே வந்து கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒழுங்காக வந்துட்டு விட்டுடும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த எலாஸ்டிக். நீங்கள் ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிப் கொடுத்துருக்காங்க. ஜிப்பும் வந்து டபுள் சைட் ஜிப்பும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வாக்கிங் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்னிங் வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து காலையிலே வாக் போகிறாங்க, ஜிம் போகிறாங்க, மொபைல்ஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவோம், இல்லாமல் இருக்கவே முடியாது. ஸோ இந்த ஜிப்பில் வந்து நீங்கள் அழகாக மொபைல் வந்து வச்சுக்கலாம். நல்லா பேக்கெட்டும் நல்லா வந்து லென்த்தாக தான் இருக்குது பேக்கெட் நல்லா.
ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. டபுள் சைடு வந்து உங்களுக்கு ஜிப்பு வச்சு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பர்ஸ் வச்சுக்கலாம், மொபைல் வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ சைஸ் வந்து X L, double X L, three X L, four X L. சரிங்களா? இப்போ வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எலோட ப்ரைஸ் தான் வந்து six fifty free shipping Tamil Nadu. இதுவே வந்து த்ரீ எக்ஸ்எலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six double nine free shipping Tamil Nadu. Sorry, தமிழ்நாடுல free shipping all over India. Next four X L பார்த்தீங்கன்னா seven twenty free shipping all over India. ஏன்னா வந்து ப்ளஸ் சைஸ் இல்லையா, அதனால வாங்கும்போதே அந்த ப்ளஸ் சைஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ப்ளஸ் சைஸ் வந்து அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டுது. நாங்கள் வந்து கஸ்டமர் நிறைய பேர் வந்து எல்லாமே என்ன கேட்குறாங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கொண்டு வந்துறீங்க, எல்லு கூட கொண்டு வந்துறீங்க, ஆனால் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் கொண்டு வரவே மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க. அதனால தான் ரொம்ப எஃபோர்ட் போட்டு அந்த ப்ளஸ் சைஸே நம்ம கொண்டு வந்தோம். ஸோ வேணுன்றவங்க மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, நல்லா இருக்கு. நான் வந்து தொட்டு பார்த்ததுனால சொல்கிறேன் இது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷோ பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க, இது வந்து பிளாக் கலரா, இது வந்து ஆஷ் கலர். நான் சொன்னல, இது வந்து ஆஷ் கலர், இது வந்து ஆஷ் கலர். டபுள் சைட் பாக்கெட்டோட வந்துடும். ஃப்ரண்ட்ல வந்து நாட் கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி தான், அதனால குவாலிட்டி இஷ்யூ நம்ம கிட்ட வராதுங்க. இது வந்து எலஃபண்ட் பிளாக், ஒரு மாதிரி அந்த யானை கலர் சொல்லுவாங்களா அந்த மாதிரி பிளாக். நெக்ஸ்ட் இதுவும் வந்து பிளாக் கலர் தான். ஃபைவ் பீசஸ்னாலும் அவைலபிள் இருக்கு. எனக்கு அஞ்சு பீசஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்க எடுத்துக்கலாம் தாராளமா. இதுவும் பிளாக் தான். இது வந்து ஒரு மாதிரி லைட் கலர் ப்ளூ. ஏன்னா நானே வந்து சரி நம்ம இவ்வளோ நாளாக வந்து இந்த உமன்ஸ் வியர் கிட்ஸ் வியர் தான் வந்து செஞ்சுட்டு இருக்கோம், மென்ஸ் வியர் எடுத்தால் நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிதான் யோசிச்சேன். நெக்ஸ்ட் நம்ம குரூப்லேயே வந்து சஜஸ்ட் நான் கேட்டேன், இந்த மாதிரி நம்ம எடுக்கலாமான்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் வந்து welcome பண்ணாங்க, கொண்டு வாங்க சிஸ்டர், யாருமே அந்த அளவுக்கு மென்ஸ் வியர் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் கேட்டபடி நாங்கள் வந்து மென்ஸ் வியர் கொண்டு வந்துட்டோம். Three pieces just six fifty free shipping all over India. So miss பண்ணிடாதீங்க. குவாலிட்டி பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம், குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு நான் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு சைஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் சொல்லுங்கள். சைஸ் வந்து கரெக்டாக சொல்லிவிடுங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடனே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.